ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவர முனியே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நம. இதுவரை திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்தில் நாற்பத்தி நான்கு வார்த்தைகள் அனுபவித்து வந்தோம். இன்று நாற்பத்தைந்தாவது வார்த்தை முதல் சில வார்த்தைகள் அனுபவிக்கலாம். நாற்பத்தைந்தாவது வார்த்தையானது வழி அடிமை செய்து எனும் லக்ஷ்மணனைப் போல என்று பெண்பிள்ளை கூறுகிறார். திருவல்லிக்கேணி பாசுரம் விருப்பம் வந்து திருமங்கை மன்னன் வந்து சிற்றேபணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி என்றுமே பாடுவார். சிற்றேபணியால் முடிதுறந்தான் ராமபிரான் கைகை செய்த சூழ்ச்சியால் முடிதுறந்து தந்தை கட்டளை இது என்ற நிறை மறந்தனாய் வனவாசம் செல்ல முற்பட்ட பொழுது அப்பொழுது அவனை என்றும் பிரிய இல்லாத பிரிய முடியாத பிரியாத லக்ஷ்மணனும் நானும் கூட வருவேன், என்னை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று தமையனை வேண்டிய பொழுது பெருமாள் அதற்கு இசையவில்லை. இந்த நம்மாழ்வார் சொல்கிறபடி ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி ஒழிவிலா அடிமை செய்ய வேணும் நான் என்று எப்பொழுதும் அனந்தாழ்வான் திருவனந்தாழ்வான் பெருமானுக்கு எவ்வா சென்றால் உடைய இருந்தால் சிங்காசனம் என்றால் மறுடைய நிழலும் புடையமள இருக்காம் மும்பட்டாம் முழுமனையாம் திருமார்க்கர் என்பது போல இவர் எப்பொழுதும் கத்தி எடுத்து கொடுக்கறது, சாமரம் பூசுறது, நான் தான் நான் தான் ஓடி வருது, திருக்கொடை சமர்ப்பிக்கிறது, இது அத்தனையும் வந்து பாதுகணும் நான் தான் செய்வேன் எடுத்துக்கிட்டு பாடு பாதுகை எடுத்துன்னு வந்து காலடி சமர்ப்பிக்கிறது, வெளியில் போறியா கொடை கொடை பிடிச்சிட்டு வருது, எல்லா பணியும் நானே செய்வேன் என்று ஓடி ஓடி செய்யக்கூடிய வழிவிலா அடிமை. அந்த ஒழிவில் அதனால் உன்னை நான் பிரிந்து வாழமாட்டேன் ராமா. மீன் தரையிலிட்ட நீரை விட்டு தரையில் இட்டால் சிறிது காலம் உயிர் வாழ முடியாது போல அடியேனும் பிராட்டியும் உன்னை விட்டு சிறிது காலமும் வாழ முடியாது. என்னை நீ அவசியம் உன்னுடன் அழைத்து செல்ல வேணும். உன்னுடன் வருபவனாக என்னை ஏற்க வேண்டும். அழைத்து செல்கிறது நீ வான்னு கூப்பிடுறது, வாடா அப்படிங்கிறது. வருபவனாக நீ என்ன நான் உன்னோட வரணும். அது இவனோட இச்சையால் வரான். ராமா நீ வான்னு கூப்பிட மாட்டேன், ராமா நான் கூப்பிடல. உன்னுடன் உன்னோட அழைத்து செல்ல வேணும்னாக்க வா கிருஷ்ணனா போகலான்னு கூப்பிடுறது தான். நானே வருவேன் அப்படின்னா வருபவனாக அவனாக இஷ்டப்பட்டு வரான், வருபவனாக அழைத்து செல்ல வேண்டும் என்று கூறுகிறான். இதில் தர்மஹானி எதுவுமே இல்லை. உன்னை விட்டு பிரிந்து வாழும்படியான பாபமும் என்னிடம் இல்லை என்று சொல்லி பிராட்டி முன்னணியில் ஸ்ரீராமன் திருவடிகளை கெட்டியாக பிடித்து கொண்டு வனத்தில் வைதேகி மதனியாருடன் நீர் மலைத்தாழ்வரைகளில் வாழ்ந்து மகிழும் பொழுது வாழும் வாழ்ந்து மகிழும் போதும் உறங்கும் போதும் உலாவும் போதும் எல்லா அடிமைகளும் நான் செய்ய செய்து செய்வேன், அவ்வாறு செய்ய வேணும் என்று நிர்பந்தித்து ராமனுடன் கூடி வழிநடந்து அடிமை செய்தது ராமாயண வரலாற்றில் பிரசித்தம். சுமித்ரா தேவியும் சிஷ்டத்வம் சிஷ்டஸ்துவம் வனவாசாயா, நீ வனவாசத்துக்கென்றே பிறப்பிக்கப்பட்டவன் என்று சுமத்திரை லக்ஷ்மணர் கூறி, யாருக்காடு எதுக்காக நீ பரமேஸ்வருக்கு தெரியுமா லக்ஷ்மணா, நீ பிறந்திருக்க தெரியுமா? நீ அரசாளுறதுக்கோ ராஜபோஜனம் பண்ணுறதுக்கோ சுகித்து சுகமாக சுகித்திருக்கோ சுகித்திருக்கவோ வந்து அதுக்காக நீ பிறக்கலடா, நீ பிறந்தே வனவாசத்துக்கு போகணுங்கிறதுக்காக நீ பிறந்தது அப்படின்னு சிருஷ்தம் சிருஷ்டத்வம் வனவாசாய, நீ வனவாசத்திற்கென்றே சிருஷ்டிக்கப்பட்டவன் என்று சுமித்ரா தேவி கூறுகிறாள். ராமே பிரமாதம் மகார்ஷி மகார்ஷி புத்திர பிரதா மகார்ஷி புத்திர பிராதரி கச்சதி. ராமே பிரமாதம் மகார்ஷி புத்திர பிராதரி கச்சதி. ராமன் பின்னே போகும்போது அவன் நடையழகில் மயக் மயக்கி குற்றவியல் புரிவதென்றும் நழுவாதே மகனே என்று சொன்னாள். ஆழ்வாரும் ஆளுமானார் ஆழியும் சங்கம் சுமப்பார்தாம் என்று அருளி மேலே கூறி மேலே கூறுகிறார். அடுத்ததாக கூறுகிறார். என்ன சொல்கிறார்னா, ராமன் பின்னாடி நீ போகும்பொழுது அவன் நடையழகில வந்து மயங்கி நின்றுடாத, இங்கே அங்கங்கே பரா ஆஹா ஆஹா நின்றுடாத அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவனுக்கு சொல்கிறார். ஆழ்வார் சொல்கிற ஆளுமாளார் ஆளுமாளார் ஆழியும் சங்கம் சுமப்பார்தம் அருளி மேலே வாளும் வில்லும் கொண்டு பின் செல்வார் மற்றில்லை. திருவாய்மொழி எட்டாம் திரு திருவாய்மொழியில் வந்து எட்டாவதுல வந்து பத்தில் வந்து மூணாம் மூணாம் திருமொழி மூணாம் பாசுரம் என்று இளையவரால் பின் செல்லவே பெருமாள் வாழ்ந்தார். அவரும் இல்லாவிடில் என்னாகுமோ என்று வயிறு பிடிக்கின்றார். அவர் அவரும் இல்லாவிட்டால் என்னாகும் என்று வயிறு பிடிக்கின்றார். இப்படி இளையபெருமாளைப் போல பெருமாளை பெரியாமல் நான் பின் சென்று கூட இருந்து அடிமை செய்ய வேணும் என்கிறார். இதுவும் அடுத்த நாற்பத்தாறு இதுவும் வார்த்தையும் ராமாயணத்தை பற்றியதே. வைத்த இடத்தில் இருந்தேனோ பரதாழ்வானை போல அப்படிங்கிறார். வைத்த இடத்தில் இருக்கிற பரதாழ்வான் வைத்த இடத்தில் இருக்கிற பரதாழ்வான் அங்கே மூவ் பண்ணுறது இல்லையா, அங்கே போகிறது கிடையாதா? போவார். வைத்திடத்தில் இருந்தேனோ வைத்திடத்தில் இருந்தேனோ பரதாழ்வானை போலங்கிறதுக்கு வந்து என்ன அர்த்தம்னாக்க, தசரத சக்கரவர்த்தி ராமபிரானுக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ண நிச்சயித்த போது பரதன் மாமா வீட்டில் கே கே நாட்டில் தன் மாமானிடம் இருந்தான். அயோத்தியில் நடந்த சம்பவங்கள் எதுவும் அவனுக்கு தெரியவே தெரியாது. ராமன் வனவாசம் போவதாக தந்தையை பிரிந்தவுடன் சில நாட்கள்லாம் பிரிவுத்துயர் தாழாமல் தசரதன் உயிர் நீத்தான். மந்திரிகள் உடனே பரதனை அயோத்திக்கு அழைத்து வந்தனர். வந்த பிறகே அவருக்கு இங்கே நடந்தது அத்தனையுமே தெரியும், தெரிய வந்தது. தாய்மேல் மிகவும் கோபமடைஞ்சு வனம் சென்று ராமனை அழைத்து வந்து பட்டமே பட்டமேற்கும்படி வேண்டுவதாக தன்னுள் நிச்சயித்து கொண்டான். தசரதனுடைய ஈமச்சடங்குகள் முடிந்த பின்னர் ராஜசபை கூட்டி வசிஷ்டர் முதலானோர் பரதனை ராஜ்யமாளும் பொறுப்பை ஏற்கும்படி கூறினார்கள். பரதனோ, இந்த ராஜ்யமும் நானும் ராமனுடைய சொத்துக்கள், இரண்டு சொத்துக்களில் ஒன்றை ஒன்று எப்படி ஆள முடியும்? என்ன அருமையான வார்த்தை பாருங்க. நானும் இந்த ராஜ்யமும் ராமனோட சொத்துப்பா. அதான் அதாவது எனக்குன்னு தனியாக ஒன்றும் கிடையாது சொல்கிறல பெருமாள், எல்லாம் பெருமாள் நாராயணன் தான். அவன்கிட்ட எல்லாம் ஒப்படைச்சிட்டேன், என்கிட்ட ஒன்றுமே கிடையாது. நம்ம நம்மோட சொல்கிறான் இல்லையா, அன்னைக்கு பிரம்மசஸ்திரத்தை வந்து நீ இந்த இதை கொடு எனக்கு, உன் புண்ணியம் செஞ்ச செஞ்ச புண்ணியத்தில் என் பலனை கொடு, இந்த பிரம்மரட்ச ஸ்வரூபத்திலேருந்து நான் விலகி நல்ல முக்தி அடைஞ்சிடுவேன்னு சொல்லச்ச, எனக்குன்னு ஒன்றும் கிடையாது, என் விஷயம் நான் பண்ண புண்ணியமும் கிடையாது, பாவம் கிடையாது, பாடிட்டு வந்திருக்கேன், அது பலன்கள்லாம் நான் ஒன்றும் எதிர்பார்த்து பாடவில்லை, எனக்கு என்ன பலனும் கிடையாது என்று சொல்வது போல பரதாழ்வான் சொல்கின்றான், நானும் இந்த அராஜ்யமும் இராமனுடைய சொத்து, ரெண்டு சொத்து ஒன்று ஒன்று ஆள முடியுமோ? முடியாது. மறுத்து கோரி இவ்வாறெல்லாம் பலவாறு மறுத்து கோரி நாம் எல்லாரும் வனம் சென்று ராமனை மீண்டும் ந நகரத்துக்கு வரமுடி சொல்லுவோம் என்று கூறி தாய்மார்கள், மந்திரிகள், புரோகிதர்கள் சைன்யமுடன் கூட பெருங்கூட்டமாக ராமனிடக்கு சென்று அரசன் இருந்ததை கூறி நகரம் வந்து ராஜ்யமான பொறுப்பு ஏற்கும்படி வேண்டினான். அதாவது இந்த மந்திரியோடு கூடி ராம ராமன்ட்ட சொல்கிறான், நான் இந்த மந்திரியோடு கூடி தலை சாய்த்து வணங்கி வேண்டுகிறேன், உடன் பிறந்தவனும் உன்னுடைய சிஷ்யனும் தாசனுமாக அடியேன் பரதன் வந்திருக்கின்றேன். நான் விழுந்து தாசான தாசன விழுந்து தண்டனிட்டு வணங்குகின்றேன், அடியேன்பால் இறங்கியவர்கள வேண்டும் என்று அயோத்தியா காண்டத்தில் நூற்றி நாலாவது சொல்ல பன்னெண்டாவது நூற்றி பன்னெண்டாவது வாரம்.
என்று வேண்டியம் ராமன் இணங்கவில்லை. நம் இருவருக்கும் தந்தையாரிட்ட கட்டளையை நாம் இருவரும் நிறைவேற்ற வேணும். பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் முடிந்த பிறகே நான் வந்து ராஜ்யம் ஏற்கின்றேன், அதுவரை நீ தான் ராஜ்யம் ஆள வேண்டும் என்று ராமன் முடிவாக கூற, பரதன் ராமனிடமிருந்து அவருடைய திருவடி நிலைகளை பாதுகைகளை வேண்டி பெற்று அவர்களை அரசன் ஸ்தானத்தில் எழுந்துருளப் பண்ணி கொண்டு அதன் அதன் தான் அதன் தாசனாய், யாருக்கு தாசன்? ராமனுடைய தாசன். அப்போ சொன்ன நானுடைய தாசனாக இருக்குன்னு சேவிக்கிறீங்களா? இப்போ திருவடி வாங்கிட்டு திருவடியே ராமனாக நினைத்து கொண்டு அதற்கும் தாசனாக ராஜ்யம் ஆள்வதாக ரத ரதமேறி மீண்டான். இப்படி ராஜ்யம் ஆள துளியும் சம்பந்தம் இல்லாத இஷ்டப்படாத போதிலும் ராமன் சொன்னபடி செய்ய வேண்டி அயோத்தியில் ராமன் கட்டளைப்படி இருந்த பரதனைப் போல் பாரதந்திரியம் என்ற சுரூபத்தை நோக்கினேனோ என்று அம்மையார் கேட்கின்றார். நாற்பத்தேழாம் வார்த்தையாக அக்கறைக்கே விட்டேனோ குகப்பெருமாளைப் போல அப்படிங்கிறார். ராமபிரான் பிராட்டியுடன் லட்சுமணனுடன் வனம் செல்ல புறப்பட்ட பொழுது தசரதன் கட்டளைப்படிக்கு சுமந்திரன் அவர்களை தேரில் ஏற்றி கொண்டு போய் கங்கைக்கரையில் சிருங்கிபேரபுரம் என்ற ஊருக்கரையில் கொண்டு விட்டான். அவ்விடத்தில் வேட தலைவனான குகன் என்பவன் வேடர்களை ஆண்டு வந்தான். அவ்வேடர்கள் ராமனைக் கண்டு அவனை அன்புடன் பூசித்தான். ஆனால் ராமன் அவன் தந்த உணவுப் பொருளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்றிரவு அங்கு தங்கிவிட்டு மறுநாள் கங்கையை கடந்து அக்கரைக்கு செல்ல குணதுவே லட்சுமணன் நாடினான். நூற்றுக்கணக்கில் ஓடங்கள் குகன் வசத்தில் உண்டு. அவன் காட்டில் ஓடம் ஓட்டுறவன் தான். அவன் அழகிய பெரியதொரு ஓடத்தை கொண்டு வந்து பிராட்டி ராம லக்ஷ்மணன் இவர்களுடன் அவர்களுக்கு வேண்டிய முக்கிய சாமான்கள் அவர்களின் ஆயுதங்கள் யாவற்றையும் ஏற்றி தானே ஓடம் செலுத்தி அவர்களை அக்கறையில் கொண்டு விட்டான். இதே போல பின்னர் வந்த பரதனை உபசரித்து மந்திரிகள், தாய்மார்கள், யானை, குதிரை, காலாட்கள் காலாட்படைகளுடன் கூடிய சைன்யம் யாவரையும் ஐநூறு பெரிய தோணிகளில் ஏற்றி கங்கையின் அக்கறையில் கொண்டு விட்டான். வேடர் தலைவனான குகனை பெருமாள் சமக சமசகாவை ஏற்றதால் நம் பெரியோர்கள் குகப்பெருமாள் என்று மதிப்புடன் அழைப்பார்கள். குகனைப் போல பெருமாளையும் பரதாழ்வானையும் நதியின் அக்கறையில் கொண்டு விட்டு உதவினேனோ என்கிறார் அம்மையார். அதாவது மாடமான் நோக்கி ஏழை அதனில் வந்து இந்த அருமையான பாசுரம் வந்து அனுபவிக்கணும். குகனோட சரித்திரம் மாடமான் வழிநோக்கின்னு ராம ராமன் வந்து குகனை தாசன ராமனை ஏற்றுப்பானா வணங்கி நிற்கிறான்.
ராமனை ஏற்றுக்கோ ஏற்றுக்கோன்னு பார்வையால் பார்க்குறாள். ராமனை பார்க்குறா, குகனை பார்க்குறா, தாயார் ராமனை பார்க்குறா, குகனை பார்க்குறா, ராமனை பார்க்குறா, உடனே குகனை பார்க்குறா. இவங்க இது பண்ணிடப்புறானே, அவனோட உபசரிப்பில் ஏற்றுக்காமே அப்படின்ட்டு அங்கே தங்க மேழ்த்த பிராட்டியோட கிருபா கடாட்சம் குகன் மேல் விழுந்ததால் குகன் ராமனுக்கு ஐந்தாவது சகோதரனாக ஆனான். இது பிராட்டியோட கடாட்சத்தினால் கிடைச்சது. நம் ஆழிமான் மடநோக்கி அப்படின்னு இந்த வார்த்தை அருமையான வார்த்தை திருமங்கை ஆழ்வார் ஏழு ஏழுல சொல்லுவார். நாற்பத்தெட்டாவது வார்த்தையாக அரக்கனுடன் பொருதையனோ பெருவுடையார் போல அப்படிங்கிறார். அரக்கனுடன் பெரு பெருவுடையார் போல யார் அரக்கன்? ராவணன். ராவணன் ஆஸ் அகஸ்தியாசிரமத்திலிருந்து புறப்பட்ட ராமபிரான் முதலான பஞ்சவடியை நோக்கி நடந்தார்கள். அப்படி செல்லும் வழியில் வந்து ஒரு பெரிய ஒரு கிழக்கழுகு, பெரிய கழுகு கிழ கிழத்தன் ஒன்று கண்டனர். அக்கழுகை ராட்சசனோ என்று எண்ணி, நீ யார் என்று வினவ, அது அப்பனே, நான் உனது தந்தை தசரதனின் நண்பன் என்று கூற, அது கேட்ட ராமன் அக்கழுகை அன்புடன் அழைத்து அணைத்து பூ அன்புடன் அருகில் சென்று அணைத்து பூசித்து வணங்கி அதன் குலத்தையும் பேரையும் விசாரித்தான். அது காசிப பிரஜாபதியின் பல மனைவர்கள் தாமரை என்பவளுடைய வம்சத்தில் வினதை என்பவருக்கு கருடன் அருணன் என்ற இரண்டு பிள்ளைகள் பிறந்தனர். அருணனுக்கு சம்பாதி ஜடாயு என்ற இரண்டு பிள்ளைகள். அவர்களில் இளையவனான ஜடாயு நான். இந்த வனவாசத்தில் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன், உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்றது. பிறகு அக்கழுகையும் அழைத்து கொண்டு அம்மூவரும் பஞ்சவடியை அடைந்தார்கள். அங்கு லக்ஷ்மணன் நிர்மாணித்த ஆசிரமத்தில் வசித்தனர். ஜடாயுவும் அருகே இருந்த இடத்தில் வசிக்கலானார். ராமன் ராம லக்ஷ்மணனிடம் இகவசியாமி சம சௌமித்ரே சார்த்தமேதேன பட்சினா, நடுவிலாட்சிக்கு பிரியமில்லாமையா போலே ஐயர் கண்வட்டத்திலிருந்து வந்தோம், இனி இவர் சிறகின் சிறகின் கீழே ஆகிலும் வர்த்திப்போம் என்று உகந்து கூறினான். அதாவது நடுவில் ஆட்சின்னா யார் சொல்கிற? கைகேயி. அவளை அவளை சொல்கிறா, ராமா காட்டுக்கு போ தசரன் சொன்னான்னு அவ சொல்கிறா. அவன் சொல்கிறான், ராமன் அம்மா எப்படி ஏன் சொல்லி இப்படி என்ன ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துகிறேன்னு ரொம்ப நீ தசரதன் சொன்னான்ட்டு.
தசரதன் சொல்லவில்லை என்றாலும் தாயே கைகேயே, நீ ஒன்று நான் பிரியமுடைய அம்மை இல்லையா எனக்கு, நீ சொன்னால் நான் போக மாட்டேனா? இவ்வாறு நினைத்ததே என் மனசு எனக்கு ரொம்ப துக்கமாக சிறகடந்த பறவையில் கீழே விழறேன் அப்படி சொல்ல. நடுவில் ஆச்சுன்னா கௌசல்யா, கைகேயி, சுமத்ரா, நடுவ தசரதன் நடுவில் நடுவில் பொண்டாட்டி, நடுவிலோட மனைவி, அயால் நடுவில் ஆட்சிங்கிறார் இந்த இடத்துல. நடுவில் ஆட்சிக்கு நாம் அங்கே இருப்பதில் பிரியமில்லாகையாலே ஐயர் கண்வட்டத்தில் இருந்தோம்னா ஐயர் ஐயங்கார் இதெல்லாம் கிடையாது. ஐயர் கண்வட்டத்திலிருந்து தசரதன் கண் கண் பார்வையிலிருந்து இங்கே வந்தோம், அவர் பிரிந்து வந்தோம், கண் பார்வை நீங்கி வந்தோம். இனி நம் தகப்பனாருக்கு நண்பரான இந்த ஜடாயுவின் சிறகின் கீழே நாம் வாழ்வோம் என்று ராமன் உகந்து கூறினான். அவர்கள் அங்கு சுகமாக வசிக்க சூர்பனகை ராமனை காமவெறி கொண்டு சீதையை பிடித்து விழுங்க முற்பட அவள் அங்கபங்கம் செய்யப்பட்டாள் இவனால், லக்ஷ்மணனால். அவள் ராவனிடத்தில் சென்று சீதை என்ற பேரழகியை ராமனுடன் வசிக்கின்றாள், அவளை நீயே அனுபவிக்கத்தக்கவன் என்ன ராவணனும் மாரீசனும் அரக்கனுடன் சூழ்ச்சி செய்து ராமலட்சுமணரை ஏமாற்றி வஞ்சனையாக சீதையை அபகரித்து இலங்கைக்கு ஆகாய மார்க்கமாக தூக்கிச் சென்றான். அப்போ சீதை அழுகைக்குரல் கேட்டது ஜடாயு என்ன செஞ்சார்னா ராவணனை தடுத்து அவர் நல்வார்த்தையெல்லாம் சொன்னார், சீதையை விட்டுரு விட்டுரு அப்படின்ட்டு. பிறகு ராவணனுக்கும் ஜடாயுக்கும் கோரமான யுத்தம் உண்டது. ராவணன் தேரை முறித்து தள்ளி அவனையும் வெகுவாக காயப்படுத்தின ஜடாயை சிறிது இளைத்திருந்த பொழுது அது சிறகுகளையும் கால்களையும் தனது கத்தியால் வெட்டி வீழ்த்திவிட்டு ராவணன் சீதையை தூக்கிச் சென்றான். ராமன் பிறகு ராமன் சீதையை தேடி வரும்பொழுது ஜடாயுவை காண அவன் ராவணன் சீதை அபகரித்து போவதையும் தான் சண்டையிட்டு அவளை காப்பாற்ற முடியாமல் சிறகழுந்த இதையும் சொல்லி உயிர் நீத்தார். ராமன் அவரை தன்னுடைய அகப் பிரிய அப்பாவாக நினைத்த அப்பாவாக நினைத்து கொண்ட தசரதற்கு செய்யப்பட கிரியை ராமன் செய்யலை இல்லையா? செஞ்சதெல்லாம் அவன் சத்ருகுணம் தான், பரதனோட செய்யப்படாது அப்படின்ட்டார் அவர். அவங்க செஞ்சதெல்லாம் சத்ருகுணம் தான் செஞ்சான். அதனால் இவருக்கு அந்த குறை நீங்கள் பிரியவுடையாருக்கு என்று அழைக்கப்பட்ட நமதாசாரியார்களால் நமது ஆசாரியார்களால் பிரியமாகவும் ஆதரிப்பு ஆதரித்து பேசப்பட்டு புகழப்பட்ட இவர் ஜடாயுவை பெரியவுடையார் என்பார்கள் நமது ஆசாரியர் பிரியமாக. அவர் ராமனை ஆயுஷ்மன் என்று கடைசியாக மங்களாசாசனம் பண்ணியதாலும் பெரிய உடையார் என்று பெயர். யார் பண்ணுவா? சின்ன ஆளாக போய் நேராக பெரிய எண்பது வயசு இருக்க பன்னெண்டு இருபத்தஞ்சி வயசு குழந்தை பையன் போய் சுவாமின் தேவரிருக்கின்ற சதாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் இந்த ஊரில் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஆயுஷ்மான் பவ அப்படி சொல்ல முடியுமா? சின்னவன் சொல்லக்கூடாது, அது நியமம் கிடையாது. பெரியவர்கள் தான் சின்னவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் அப்படின்னு நியமம் நம்ம சம்பிரதாயத்தில் இருக்குது. அப்போ அதனால் ஆயுஷ்மான் பவன்னு ஒரு பட்சியானது, பட்சிராஜனான ஒருத்தன் பெரிய பெருமாள் ராமனை ஆசீர்வதிக்கும் பொழுது அவன் யாராடுகிறான்? ராமனை விட பெரியவனாகிவிடான், அதாவது அப்பா ஸ்தானத்தில். அதற்காகத்தான் அவரை பெரிய உடையார் என்று அழைப்பார்கள். இப்படி பெரிய உடையாரை போல் நான் ராட்சசன பெருமாளுக்காக சண்டையிட்டு உயிரையும் உடலையும் விட துணிந்தேனோ என்கிறாள் அம்மையார். அடுத்ததாக நாற்பத்தொன்பது வார்த்தை, இக்கரைக்கே சென்றேனோ விபீஷணாழ்வாரை போல அப்படிங்கிற. அப்போ அந்த காலத்தில் விபீஷ்ணர் தான் பேர், பின்னாடி தான் விபீஷண ஆழ்வார்னு வந்தது. இக்கரைக்கே சென்றேனோ விபீஷணரை போல நாற்பத்தொன்பது வார்த்தையாக சொல்லுகின்றாள், கேட்கின்றாள். ராமபிரான் பிராட்டி இலங்கை சிறை வைக்கப்பட்டிருப்பதை அறிந்து சுக்ரீவ மகாராஜா துணையுடன் பிரியதொரு சேனையுடன் இலங்கையின் மேல் படையெடுப்பதற்காக சமுத்திரத்தின் இக்கரையில் கூடியிருந்தார்கள். அப்பொழுது இலங்கையில் ராவணன் தனது மந்திரிகள் முதலானோருடன் ராமன் படையெடுத்து வந்த விட்டால் இலங்கை காத்து வானசைன்யத்தை முறியடிக்க என்னென்ன வழிகள் என்று மந்திர ஆலோசனை செய்தான். சபையிலிருந்த அரக்கர் யாவரும் ராவணனிடம் யுத்தத்தில் ராவண குரங்கப்படையை மாவீரர்கள் கொண்ட அரக்கர்கள் படையால் எளிதில் முறியடித்து விட முடியும் என்று அவனை முகஸ்துதி பண்ணி எது எது சுருதி ஏற்றி விட்டார் அவனுக்கு, ராவணனுக்கு இன்னும் கர்வ ஸ்துதியை. இந்திராதி தேவர்களை வெற்றி கொண்ட ராவணனையும் இந்திரஜத்தையும் கேவலம் இது ஒரு மனிதனும் என்ன செய்துனா, மனிதன் மட்டுமா வந்திருக்கிற படைகளை பாரு, ஒன்றாவது இது கிடையாது, எல்லாம் குரங்கு, ஒன்று குரங்கு ஒன்று கரடி, கரடி ஜாம்பவான். ஒரு மனிதன் என்ன செய்து விட முடியும் என்று பேரம் பேசினான். ராவணன் தம்பியான விபீஷ்ணன் மட்டும் எதிரியின் படைபலம் இன்னதென்று இவ்வளவு தெரியாதபடிக்கு நீ இப்படி வீரம் பேச அகம்பாவம் கொண்டு சொல்லக்கூடாது, நல்லது கிடையாது. சீதையை லங்கைக்கு நீ கொண்டு வந்ததிலிருந்தே ஒரே கெட்ட சகுன சகுனங்கள் இலங்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. சீதை மகா பதிவிரதை, ராமனும் லக்ஷ்மணனும் ஒப்பற்ற வீரர்கள். படைபலம் இல்லாதவையே ஜனஸ்தானத்தில் பெரிய அரக்கர் படையை ஒரு முகூர்த்த காலத்தில் அழிச்சிட்டான். உனது தம்பியான நான் உனது நன்மையை வேண்டி நன்மையில் அக்கறை உள்ளபடியால் நீதியை எடுத்துச் சொல்லுகின்றேன். சீதையை ராமனிடம் கொடுத்து விடு, சமாதானமாக போ. நீ சமாதானமாக போனால் இலங்கையும் வாழும், நீயும் வாழ்வாய், அந்த மக்களும் நன்றாக வாழ்வார்கள் என்றே நியாயத்தை கூறினான். ராவணனுக்கு இந்திரஜித்துக்கு இப்பேச்சு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதான் துஷ்டன் தான், துஷ்டர்களுக்கு இதை பெண்ணு இது போச்சுன்னாக்க புத்தி இது பண்ணார். அவன்கிட்ட எவ்வளோ சொன்னாலும் விநாசகாலே விபரீத புத்தி அப்படின்னுவா. அந்த அந்த கொடுத்தோன்னா விநாசகாலம் வந்து கொடுத்தோன்னாக்க யார் சொன்ன நற்சொல்களும் காதிலே விழ, அத்தனை கெட்ட சொல் அத்தனையும் அவனுக்கு அவன் மடிவதற்கு அழிவதற்கு உண்டான தீமை சொற்கள் அத்தனையும் நல்ல வார்த்தைகளும் அவன் காதில் விழும். மேலும் விபீஷ்ணன் தான் சொல்ல நியாயத்தை வலியுறுத்தவே இராவணன் கோபங்குண்டு குலத்தை கெடுக்க வந்தவனே என் கண் முன்ன நிற்காத ஓடு அப்படின்னு சத்தம் போட்டான். இன்னும் கண்முன்னு வந்தால் அவனை தொலைச்சி விடுவான், தொலைச்சி தம்பினோட பார்க்க மாட்டேன் அப்படின்னா. இதை பா பொறுக்க முடியாத விபீஷ்ணன் கையில் கதையுடன் தன்னிடம் மிக பிரியமுற்ற நாலு ராட்சசர்களுடன் ராவணன் சபையை விட்டு ஆகாய மார்க்கத்தில் கிளம்பி, அண்ணா, நான் சொன்ன நன்மைகளை கேளாமல் என்னை இகழ்ந்தாய், நான் இன்று வருகிறேன் என்று சென் நான் சென்று வருகிறேன், உனக்கு மங்களம் உண்டாக என்று. தம்பி இல்லையா மனசு கொதிக்கிறது, அம்மா அண்ணா அழிய போகிறான் அண்ணா அழிய போகிறான்ட்டு. இருந்தாலும் ரத்தபாசம் கேட்கல. அண்ணா உனக்கு மங்களம் உண்டாகட்டும், நீ சொன்ன வார்த்தை எனக்கு பொடுக்கல, நான் கிளம்புறேன்ப்பான்னு சொல்லிட்டு கிளம்பினான். சொல்லிட்டு அந்த சமுத்திரக்கரைக்கு வந்தான். அந்த மதுரக்கரையில் ராமன் ராமன் லக்ஷ்மணனுடன் கூடியிருந்த இடத்திற்கு வந்து தன்னை அறிமுகம் செய்து கொண்டு சர்வலோக சரண்யனான மகாத்மாவான ராகவனை சரணம் பற்றுகிறேன் என்று சரணம் பற்றினான். வானர முதல்கள் எழுப்பிய ஆட்சேபங்களை எல்லாம் புறக்கணித்து களைந்து அவர்கள் திருப்தி வரும்படியாக சமாதானங்களை சொல்லி அவர்களும் திருப்தி வச்சு பெருமாள் விபீஷணன் அழைத்த பொழுது பூமியில் பெருமாள் திருவடியை வந்து பணிஞ்சானான். ஆகாசத்தில் நின்றுருக்கான், கீழே இறங்கலை, இறங்கின்னு இருக்கான். அப்போ சொன்னதுக்கப்புறம் தான் கீழே இறங்கி வந்தான். யாருன்னு சுக்கிரவன் தான் அனுப்பி அழைச்சிட்டு அப்போ அவன் தான் கூட வரப்படாதுன்னா நீ தான் அழைச்சிட்டு வர போய் அப்படின்னார். பரித்யத்தா மயாலங்கா மித்ராணிச்ச தனானிச்ச பவத்கதம் மே ராஜ்யஸ்ச ஜீவிதஞ்ச சுகானிவை. எல்லாத்தையும் விபீஷணன் சொல்கிறான். புறம் புள்ள பற்றையெல்லாம் விட்டு எல்லா மனைவி மக்கள் ராஜ்யம் சொத்து செல்வம் அத்தனையும் விட்டு உன்னிடம் வந்தேன். என்னுடைய வாழ்வு உன்னிடமே அடங்கி உள்ளது என்றான். அக்கறையில் இருந்து சரணாகதி பண்ணுறான் விபீஷணன் வந்து ராமரை பார்த்து. அக்கறையில் பற்றுகளை அறைய விட்டு களைந்து விட்டு இக்கரைக்கு பெருமாள் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். விபீஷ்ணாழ்வானைப் போல இப்படிப்பட்ட சரிதம் எனக்குண்டோ என்று அம்மையார் கேட்கின்றாள். ஐம்பதாவது வார்த்தையாக இதுவும் ராமாயண கதை தான், ராமாயண வைபவம் தான். சபரி சபரியை பற்றியது. இனியதென்று வைத்தேனோ சபரியை போல அப்படிங்கிறார். ராவணனால் பிராட்டி அபகரி அபகரிக்கப்பட்ட பிறகு அவளை தேடி அலைந்த ராமகிருஷ்ணர் கபந்தன் எனும் ராட்சசனை சந்தித்தனர். அதான் பதினாறு வாரத்தில் கபந்த இது சொல்லணும், போய் பாரு இங்கே இருக்கா, அப்படி போய் அவளை சுக்கிரனை ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு நீ ஒன்று ஜெயிக்க போகலாம் அப்படின்ட்டு. அவன் கபந்தனான சுக்கிரீவனை அவனை நட்பு கொள்ளச் செய்தான். தர்ம நிபுணனையும் தர்மானுஷ்டத்திலும் தவத்திலும் சிறந்தவளுமான சபரியை கிட்டும்படி அவன் சொல்ல, கபந்தன் சொல்கிறான் சபரியை பாரு அப்படின்ட்டு. பாலகாண்டத்தில் சசா சசாபிகதம் சசாபிகதையா மாஷ சபரீம் தர்மசாரிணிம் சிரமணிம் தர்ம நிபுணாம் அபிகச்சேது ராகவம் சோப்பிகஜித் மகாதேஜோ சபரீம் சத்ருசூதனா சபரியா பூஜித சம்யக் ராமோ தசரதாத்மஜ. பாலகாண்டத்தில் இருந்து இது ஸ்லோகத்திலிருந்து வரும். சசா சசாபிகதமயாமாச சபரீம் தர்மசாரிணீம் சிரமணிம் தர்மநிபுணாம் அபிகச்சேது ராகவம் சோபிகச்சம் மகாதேஜோ சபரின் சத்ருசூதனா சபரியா பூஜிதஸை ராமோ தசரத தசரதோ தசரதாத்மஜா என்று கூறி சபரியை பார்த்து சொல்லுகின்றான். அதில் வாறு கூறும் பொழுது நாம் இன்று நாற்பத்தொன்பது வார்த்தையுடன் முடித்துக்கொள்வோம். நாளைக்கு இனிதென்று வைத்தேன், இனியதெல்லாம் நாளைக்கு சொல்லலாம், இனிமையான விஷயத்தெல்லாம் நாளைக்கு தான் சொல்லணும். அதனால் இன்றைய நாற்பத்தொன்பது முடித்துக்கொண்டு இந்த ஐம்பதாவது வார்த்தை முதல் நாளை அனுபவிக்கலாம். ஆழ்வார் பெருமான ஜியர் திருவடிகளே சரணம், ஆசாரிய திருவடிகளே சரணம். அடியேன் கார்ப்பங்காடு இளங்காடு ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.